இருப்பார். அவருக்கு உங்கள் பேர் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சகர்கிட்ட அரசு வேலை கிடைக்கணும்னு சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. சிகப்பு நிற சாரியோ ஏதோ கட்டிட்டு போங்க. சிகப்பு நிற ட்ரெஸ் போட்டால் நல்லது. ஓ, கடலூர் இன்ஸ்பெக்டரா நீங்கள்? போலீஸுக்கே நான் அட்வைஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தான் சொசைட்டியை பற்றி தெரியுமே. சிவம், அபி சிவம், நீங்கள் தீபாவா? தீபா கடலூர். கடலூரில் தான் என் பொண்ணு பிறந்தா. அந்த டாக்டர் அம்மா பேர் மறந்துடுச்சு. கடலூரில் தான் என் பொண்ணு பிறந்தா. ஒரு இன்ஸ்பெக்டருக்கே நான் சொல்கிறதுக்கு அளவு ஆண்டவன் எனக்கு அருள் கொடுத்துருக்கான். உங்களுக்கு தெரியாதது இல்லை. இன்றைக்கெல்லாம் குழந்தைகளை வந்து அவங்க மனம் போலே தான் கொண்டு போகணும். தீய பழக்கங்கள்லாம் இல்லாமல் இருக்காங்களான்னு சைலண்ட்டாக தான் அப்சர்வ் பண்ணணும். செல்லில் என்ன பார்க்குறாங்க, என்ன பழகுறாங்கன்னு எல்லாம் கவனிக்கணும். ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க என்னன்னு பார்க்கணும். கிளாஸஸ்லாம் கரெக்டாக அட்டன் பண்ணுறாங்களான்னு பார்க்கணும். டீச்சர்ஸ்டே என் பிள்ளை குழந்தைகளுக்கு தெரியாமல் நீங்கள் விசாரிக்கணும். என் கிளாஸ் டீச்சர்கிட்ட கேட்கணும், என் குழந்தை நல்லா படிக்கானா, எப்படி இருக்கான். அது தெரிஞ்சாலும் கூட ஏம்மா உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லையா, மிஸ்ஸை போய் கேட்டியா, எனக்கு அவமானமாக இருக்குது அப்படிம்பாங்க. இக்கால குழந்தைகள் வந்து ரொம்ப சென்சிட்டிவ், பார்த்து பார்த்து வளர்த்தணும். அதனால் நீங்கள் பெரிய பொண்ணு டாக்டர் ஆகிட்டா இவனும் ஆகணும்னு கம்பல் பண்ணாதீங்க, பாவம். அது வந்து ஒரு டார்ச்சர் ஆயிரும். நமக்கு ஆசையாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு குழந்தைகளும் டாக்டர்னு சொல்ல நமக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் that boy has to take interest in his subject, then only he can achieve best rank. Otherwise it will be wasted. So ask him with so much tolerance. You ask him, what do you want to study? What do you want to become? We want to be proud of you, so select the subject what you want. அப்படி கேளுங்க. உங்கள் குழந்தைகள் நல்லபடியாக இறைவன் அருளட்டும். நீங்கள் இன்ஸ்பெக்டர் நல்ல கவனமாக தான் வளர்த்துவீங்க, உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம்.
உடல் சுறுசுறுப்பு பெருக, மனத்தெளிவு. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். ஏம்மா விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் புத்திசாலிம்மா, அதி புத்திசாலி. புதன் திசையில் பிறந்தவங்க ரொம்ப அறிவாக இருப்பாங்க. விருச்சிக ராசியுடைய அதிதேவதை முருகர். முருகரை நல்லா கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் உங்கள் பொண்ணு பேருக்கு முருகர்கிட்ட அர்ச்சனை வைங்க. அவரே எல்லாம் அள்ளி கொடுப்பார். கந்தன் என்றிட கலங்கிடும் வல்வினை. அதனால் முருகரை பிடிச்சிக்கோங்க. விஷ்ணு. ஓகே. ஆனந்த்ஸ் விலாக் மிதுனம் திருவாதிரை ஹெல்த். அம்மா மிதுனத்தை இப்போ ஆதித்ய குரு யோகம் நடந்துக்கிட்டு இருக்குமா. இப்போ மிதுனத்துக்கு அவ்வளவு நல்ல நேரம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர்ற யோகம் வந்திருக்கு. ஹெல்த்து ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, நவகிரகத்தை சனிக்கிழமை தோறும் போய் சுற்றுங்க. ஒரு சனீஸ்வரருக்கு ஒரு பேப்பரில் இவ்வளவு எள்ளை மடித்து அவர் பாதத்தில் வச்சுருங்க. காக்கைக்கு இவ்வளவு சாதம் போடுங்க. தினமும் சமைச்சதும் இவ்வளவு சாதம் காக்கைக்கு கொண்டு வைங்க. இல்லை பக்கத்தில் பசுமாடு இருக்குன்னா வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாட்டுக்கு 2 பழம் கொண்டு கொடுங்க.